ஆசியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்குகிற நடிகர்கள் பட்டியலில் நம்பர் 1 இடத்துல நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் தான் இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பல காலமாக நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் சமீபத்தில் வந்து நிறைய வெப்சைட்டில், அதுவும் குறிப்பாக பாலிவுட் வெப்சைட் நிறைய வெப்சைட்டில் பார்த்திங்கன்னா இந்த செய்தியை தான் வெளியிட்டிருந்தாங்க. இந்த செய்திக்கு கிடைச்ச ரெஸ்பான்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது. இத்தனைக்கும் பார்த்திங்கன்னா பாலிவுட்டில் இருக்கிற எல்லா வெப்சைட்லேயுமே எப்படி செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, ஷாருக்கானை பீட் செய்த Rajinikanth அப்படின்னு போட்டு செய்தி வெளியிட்டிருக்காங்க. இதுதான் Superstar Rajinikanth அப்படின்னு போட்டு ஃபயர் விட்டுருக்காங்க. அதுக்கு அங்கே உள்ள மக்கள், அதாவது எல்லா சைடுலேருந்தும் அதுக்கு லைக் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் பாலிவுட் சைட்லேருந்து அதிகமான பேர் வந்து அதில் லைக் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 59,000 பேர் வந்து அந்த போஸ்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 59,000 பேரில் வந்து 51K likes வந்திருக்கு. 7.1 அந்த ஹார்ட்டின் சிம்பிள் வந்திருக்கு. வாவ் அப்படிங்கிறது ஒரு 669 வந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எல்லாருமே பாசிட்டிவான அந்த ரியாக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய பேர், அதாவது நான் சொல்கிறது தமிழ் ஆட்கள் கிடையாது, ஹிந்தி ஆட்களே நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்படி தான் போட்டிருக்காங்க. அதாவது Sharukhkhan is only star and Rajinikanth is super star அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் Sharukhkhan is a star but Rajinikanth is a South Indian god, there is temple of Rajinikanth அப்படின்ட்டு அவங்க வந்து நிறைய பேர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சவுத் ஆல்வேஸ் பெஸ்ட்டு அப்படின்னு வேறு நிறைய பேர் போட்டிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் இன்னொருத்தங்க, அதாவது ரூபா முகர்ஜின்னு ஒருத்தங்க போட்டிருக்காங்க, Rajinikanth sir is real super hero, he deserve that அப்படின்னு வேறு போட்டிருக்காங்க. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாசிட்டிவான கமெண்ட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. தமிழ் இண்டஸ்ட்ரியை அவங்க இந்த அளவுக்கு மதிக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் தலைவர் Rajinikanth அவர்கள் தான். அதாவது தலைவர் தான் தமிழ் இண்டஸ்ட்ரியை வந்து உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்தவர். தமிழ் இண்டஸ்ட்ரியை மட்டும் இல்லை, இந்திய சினிமாவையே உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்த்ததுக்கு ஒரு முக்கிய பங்கு வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு இருக்குது. பாலிவுட்டில் வந்து அது வந்து ஒரு பெரிய மார்க்கெட், அப்படி இருந்து அதில் வந்து சாதனை பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் தமிழ் சினிமா அப்படிங்கிறது வந்து இந்த தமிழ் வட்டாரத்துக்குள்ளே மட்டும்தான். ஆனால் இதை தாண்டி உலகம் முழுவதும் தமிழ் சினிமாவை கொண்டு போய் சேர்த்த பங்கு அப்படின்னா அது தலைவருக்கு பெரும் பங்கு இருக்குது. அதை வந்து இங்கே உள்ள நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கிறதே கிடையாது. பாலிவுட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது, ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய பேர் வந்து தலைவர் மேலே வன்மத்தை தான் கக்கிட்டுருப்பாங்க. ஒருத்தர் நம்பர் 1 இடத்துல இருக்கார், அதுவும் தொடர்ந்து ஒரு 40-45 வருஷமாக இருக்கார் அப்படின்னா அதை வந்து கொண்டாடுறதுக்கு இங்கே யாருக்கும் மனசு இல்லை. எல்லாத்துக்குமே ஒரு பொறாமை, வயிற்றெரிச்சல் எண்ணம் தான் வருது. இருந்தாலும் தலைவர் வந்து எப்போவுமே அவர் வேலையை பார்க்குறாரு. அதனால தான் அவர் வந்து நம்பர் 1 இடத்துல ஜொலிச்சிட்டே இருக்கார்.